நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வர மல்லி, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கூடவே வந்து ஒரு மூணு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை வாசனைக்காக. இதெல்லாம் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம உளிச்சு வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இதிலே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா தூள் சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த மல்லியை வந்து நைஸாக அரைச்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் இதை கூடயே சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது மண் பாத்திரம் தாங்க வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பட்டை ரெண்டே ரெண்டு கிராம் இதை மட்டும் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி கூடவே வந்து கொஞ்சம் உப்பு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூடயே சேர்த்தணும். நல்லா எண்ணெயிலே நல்லா வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலாவை வந்து இது கூடயே சேர்த்திக்கணும். நல்லா வந்து தாராளமாகவே தண்ணி விட்டுங்க. இந்த மாதிரி தண்ணியாட்டம் இருக்கணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கறியும் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தண்ணியாட்டம் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா விட்டுடலாம். நல்ல சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.